திறந்தா குழவி எங்க ஊர திங்கும் பரவி இவன் தான் தாய் கிழவி.
கடந்த காலத்தில் சில சொற்போர்கள் வரும்போது காரசாரமாக சில வார்த்தைகள் அவங்க பேசுனாங்க, நம்ம பேசணும், அது வேறு. ஆனால் நடிப்பில் வந்து லெஜெண்டு, அதில் ஒன்றும் சந்தேகமாக சொல்ல முடியாது. ராதிகாவுக்கு நடிக்க தெரியலன்னு சொன்னாங்கன்னா அவங்க முட்டாளாக இருக்கணும், இல்லை பைத்தியமாக இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த அறுபத்தி மூணு வயது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு வயதிய வயதுள்ள ஒரு பெண்ணாக நடிக்கிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ தில்லு வேணும் அதுக்கு. இந்த இடத்துல தான் வந்து எம்ஆர் ராதாவுடைய அந்த அந்த பிளட்டு ஒர்க் அவுட் ஆகுது. தில்லு வேணும் அதுக்கு. ஸோ அது மாதிரி பணம் இருக்கிறவங்க பணம் தயாரிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அது அனுபவமோ இதெல்லாம் தேவைன்றது கிடையாது. அது ப்ரொடக்ஷன் மேனேஜரை போட்டுறாங்க, அந்த யூனிட்டை போட்டு பணம் இருந்தால் படம் எடுக்கலாம். அப்படியே இந்த தொழிலில் இருந்து நுணுக்கங்கள்லாம் தெரியணுன்றதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு நான் சொல்லலை, அந்த மாதிரி இல்லைன்னு ஆயிடுச்சு. கதாநாயகர்கள் சொல்கிறது தான் அப்படி இருந்தது. கதாநாயகிகளுக்கெல்லாம் வந்து பெரிய அங்கே வெயிட்டே கிடையாது. எப்போ வந்து கதாநாயகிகளுடைய அவங்களுடைய கோலோச்சர காலகட்டம் தொண்ணூறுகளுக்கு பிறகு தான். தொண்ணூறுகளுக்கு முன்னாடிலாம் வந்து நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து மதிப்பு கிடையாது. கதைகள் விமர்சனத்துக்குள்ளாகுது, அது வேறு விஷயம். இது அந்த சித்தின்றது வந்து சரி, அதுக்கப்புறம் அந்த சித்தி சாயர்
இல்லை, அந்த காலகட்டம் தான் அவங்களுக்கு வெள்ளித்திரையிலையும் ஒரு பிரச்சனை வருது, குடும்பத்துலேயும் பிரச்சனை வருது.
இல்லை, என் புகழ் வந்து உச்சத்தில் போனது வந்து அந்த சித்தி சீரியலில் தான்.
Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகர் திரு சேகர் அவர்கள். சார் வணக்கம். சார், எஸ்கே ப்ரொடக்ஷனில் ஒரு மாறுபட்ட வேடத்தில் ராதிகா, நடிகை ராதிகா கிழக்கே போகும் ரயிலில் அறிமுகமாகி இன்றைக்கி தமிழ் சினிமாவில் கண்டிப்பாக ஒரு ஜொலிப்பு கொடுத்தாங்க.
சார் வணக்கம்.
பிரம்மாண்ட பேச்சு ராதிகா பற்றி. இன்றைக்கி Thaai Kizhavi அப்படின்ற ஒரு படத்தை பண்ணுறாங்க. ஒரு மாறுபட்ட வேடம். கேட்ட அப்புறம் அவங்க ஏற்க ஏற்கனவே கிழவி தான், இதில் என்ன கிழவி வேடம்னுவீங்க.
மாறுபடலை, கிழவி வேணும்னு சொல்லிட்டு போங்களேன். ஏன் பயந்து பயந்து பேசுகிறீங்க? அப்படி இல்லை சார்.
அதனால தான் நான் நான் வந்து
நான் வந்து சார் நான் எப்பவுமே குறிப்பிட்டு எந்த நடிகையும் நான் வந்து கிழவின்லாம் நான் சொன்னதில்லை. பொதுவாக வந்து கிழவி நடிகைகள்னு நான் சொன்னது உண்மைதான். கிழவின்னு சொல்கிறது தப்பான வார்த்தை, கெட்ட வார்த்தையும் கிடையாது. ஆனால் இதே படத்துக்கு வந்து தாய் கிழவின்னு பேரை வைக்கலாம். ஆனால் நான் நடிகைகளை வந்து கிழவின்னு சொன்னால் அதுக்கு உடனே வந்து பல எதிர்ப்புகள்லாம் வந்து இந்த கிழவின்ற வார்த்தை ஒரு மூதாட்டின்னு சொல்லலாம், சரிங்களா, பாட்டின்னு சொல்லலாம், சரிங்களா. இதுக்கு முன்னாடி வந்து பாட்டி சொல்லை தட்டாதேன்னு வந்துச்சு. அந்த அந்த டைமில் கிழவி சொல்லை தட்டாதேன்னு சொல்லி வரல. கிழவின்றது காமன் பொதுவான பேர், வய வயது முதிர்ந்தவங்க சொல்கிறது.
வயது முதிர்ந்தவங்கள கிழவி.
பாட்டின்றது அவங்க குடும்பத்தில் வரக்கூடிய அந்த அம்மாவுடைய அம்மா, அப்பாவுடைய அம்மா, இவங்கள தான் பாட்டின்னு சொல்கிறது. அப்படி வருது.
அதுதான் தலைப்பு. தலைப்பு வந்து உங்களை மாதிரி ஆளுங்க வந்து விமர்சிப்பாங்க.
இல்லை சார், நான் இல்லை நான் இல்லை இல்லை அது இல்லை சார், நான் சொல்கிறது இப்போ பெரும்பாலும் தாய் கிழவின்றது வந்து கே எஸ் ரவிக்குமார் தான் அந்த அந்த படத்தில் சொன்னது வந்து கேட்டால், அந்த படத்தில் தாய் கிழவின்னு சொல்கிறது வந்து அந்த படத்தில் வந்து ஏதோ ஒரு கிராமத்தில் சொல்லக்கூடிய வார்த்தை போல தாய் கிழவி அப்படின்னு சொல்கிறது.
தான் தலைப்பை வந்து தாய் கிழவின்னு அழகாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதை வந்து பொன்னம் பொன்னம்பலம் சொல்லுவார் நாட்டம் இவர்கிட்ட, ஏய் தாய் கிழவின்னு சொல்லுவார். ஸோ அதுலேருந்து அந்த பேர் வந்து. அதுக்கப்புறம் பாட்டே வந்து திருச்சிற்றம்பலம் படத்தை வந்து தாய் கிழவி தாய் கிழவின்னு ஒரு பாட்டே வந்தது. அதுக்கு பிறகு இப்போ வந்து அந்த வார்த்தை வந்து தாய் கிழவின்றது வந்து ஒரு ஒரு நல்ல பேராக தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அது உறவுமுறை பேரில் பொதுவான வந்து ஒரு த வயதான தாய் வந்து தாய் கிழவின்னு சொல்கிறதுன்றது வந்து சொல்லலாம். அவனு கேட்டால் வந்து பாட்டி வீட்டில் இருந்து ஒரு மூத்த பாட்டி இருந்தாங்கன்னா கூட அவங்கள சொல்லலாம். அல்லது உறவு முறை இல்லாத ஒரு யாராவது வயதான பெண்மணி இருந்தால் கூட அவங்கள தாய் கிழவின்னு சொல்லலாம். ஸோ அதனால் தாயின்ற வார்த்தை அருமையான வார்த்தை, அற்புதமான வார்த்தை. அதில் தாய் கிழவின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அந்த வயது மூப்பை தான் அது குறிப்பிட்றதா நான் நினைக்கிறேன். அந்த கிழவின்ற வார்த்தை கெட்ட வார்த்தை கிடையாது. நடிகைகளை வந்து நான் கிழவின்னு சொல்கிறது எதனால் சொல்கிறேன்னு கேட்டால், நான் இப்போ ராதிகா பற்றி பேசவே இல்லை, ஏதாவது சென்று முடிச்சு விட்றாதீங்க.
ம்
ராதி பயம்லாம் ஒன்றும் கிடையாது. பட் இருந்தாலும் ஒருத்தர் யாரும் தேவையில்லாமல் அவசியம்னா சொல்லலாம். ஒரு வந்து ஒருத்தர் திட்டமிட்டு ஊன் பண்ணுறதோ இல்லை வன்மத்தோடு பேசுறதோ நமக்கு அந்த பழக்கம் கிடையாது. கடந்த காலத்தில் சில சொற்போர்கள் வரும்போது காரசாரமாக சில வார்த்தைகள் அவங்க பேசுனாங்க, நம்ம பேசணும், அது வேறு. ஆனால் நடிப்பில் வந்து லெஜெண்டு, அதில் ஒன்றும் சந்தேகமாக சொல்ல முடியாது. ராதிகாவுக்கு நடிக்க தெரியலன்னு சொன்னாங்கன்னா அவங்க முட்டாளாக இருக்கணும், இல்லை பைத்தியமாக இருக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கிட்டத்தட்ட அந்த பதினாறு பதினாறு வயசில் அவங்க நடிப்பை தொடங்கினாங்க.
அப்படி பதினாறு வயதில் வந்து இருங்க, நீங்கள் அதுக்குள்ளே அந்த பக்கம் இழுத்துன்னு போகாதீங்க, நான் முதல்ல இது முடிச்சிடுறேன். அப்போது இந்த இடத்துல வந்து நடிகைகள் வந்து கிழவின்னு சொல்லும் போது அவங்க வந்து நடிகைகளில் வந்து ஒரு மூதாட்டி, நடிப்பில் வந்து ரொம்ப மூத்தவங்க, நடிகைகள் மூத்த பெண், அவங்கள தான் வந்து கிழவின்னு சொல்கிறது. ஆனால் கிழவின்றது கெட்ட வார்த்தை கிடையாது. இன்றைக்கி இருக்கிற நயன்தாரா கூட வந்து இன்னும் கொஞ்ச நாளில் கிழவி ஆயிடுவாங்க. ஒரு ஐம்பது வயசை கடந்துட்டாங்கன்னா ஒரு சீனியர் நடிகைன்னு சொல்லும்போது கிழவி ஆயிடுவாங்க.
அது என்ன குறிப்பிட்டு நயன்தாரா கேள்வி ஆயிடுவாங்க, த்ரிஷா குத்தான் ஆவாங்க, கீர்த்தி சுரேஷ் தான் ஆவாங்க.
இல்லை அப்படி இல்லை சார், இல்லை சார், ஐயோ அது வேறு இல்லை. இப்போ அவனுக்கு வேறு இப்போ வந்து இந்த புதுசாக வந்துட்டானுங்க இந்த வலைபேச்சில் வந்து அவனுக்கு தான் இப்போ வந்து புஷ்பா புருஷனுங்கன்ற மாதிரி இப்போ டாக் ஓடுது. இப்போ விக்னேஷ் சிவனை தான் இவனுக்கு என்ன சொல்லியிருந்தானுங்க, அந்த அம்மா வந்து வலைபேச்சை குரங்குன்னு சொல்ல, இவனுங்க பதிலுக்கு வந்து விக்னேஷ் சிவன் வந்து புஷ்பா புருஷன் சொ புருஷன் சொல்லி சொல்ல, இப்போ யாரான்னு பார்த்தீங்கன்னா இது இப்போ யாரா அந்த புஷ்பா புருஷனுங்கன்னு பார்த்தாக்கா இவனுக்கு தான் போல இருக்குன்ற மாதிரி இருக்குது. நான் சொல்கிறது நயன்தாரா சொல்ல, புஷ்பா புருஷனுங்கன்ற அந்த வார்த்தை அவனுக்கு சொன்னானுங்கள்ல, அது அவனுக்கு தான் பொருத்தமாக இருக்குது. ஏன்னா எந்த நயன்தாரா வந்து குரங்குன்னு சொன்னாங்களோ அந்த நயன்தாரா வந்து பிள்ளைகளை இவனுக்கு கொஞ்சிறதும், புருஷனை வந்து பார்த்திங்கன்னா வந்து வந்து பேசுகிறதும், அப்போ பார்க்கும்போது அவனுக்கு தான் வந்து உண்மையான இப்போ இப்போ யாரா புஷ்பா புருஷனுங்கன்னா இவனுக்கு தான் அலைபேச்சில் இருக்காங்க அந்த புறம் அந்த பீலா லட்சுமி தான் புஷ்பா புருஷங்களாக இருக்கணும். சரி, இது ஒரு டாபிக் இருக்கட்டும், இது அப்புறம் பேசுவோம், இது நிறைய நம்ம பேசுவோம் தொடர்ச்சியாகல. இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ இந்த இடத்துல இப்படி நீங்கள் கேட்டிங்களா சொல்கிறேன், நடிகைகளில் மூத்தவங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பல பேரை சொல்ல முடியும். ராதிகா மட்டுமே கிடையாது, அதாண்டி இன்றைக்கி பல நடிகைகள் வந்து அவங்களுடைய ஜென்ரேஷன் அந்த காலகட்டத்தில் வந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி வந்து வயது மூப்பில் தான் இருக்காங்க. ஸ்ரீபிரியா இருக்கிறாங்க, ராதிகாவோட சீனியர் அவங்க, அவங்க வந்து வயது மூப்பில் தான் இருக்கிறாங்க. எல்லாம் வந்து அறுபதை தாண்டி, இவங்க அறுபத்தி மூணுனா அவங்க அதை தாண்டியே இருப்பாங்க ஸ்ரீபிரியாலாம்.
ஸ்ரீதேவி உயிரோடு இருந்தாங்கன்னா அவங்களும் தாய் கிழவி தான் இன்றைக்கி, சரிங்களா? ஸோ இவங்களும் அந்த மாதிரி வந்து வயது மூப்பான நடிகைகள் எல்லாமே கிழவி தான். கிழவின்றதை வந்து ஜீர்ணிச்சிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் கிழவியாகவே நடிக்கிறாங்க. இதுதான் ராதிகா. கிழவின்ற வார்த்தையே ஜீர்ணிக்க முடியல பல பேர்த்த. கிழவியே உண்மையான கிழவின்னு சொன்னாலே இது ஜீர்ணிக்க முடியல. ஆனால் வந்து அறுபத்தி மூணு வயது, அந்த அறுபத்தி மூணு வயது தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு வயதியாக வயதுள்ள ஒரு பெண்ணாக நடிக்கிறதுக்கு எவ்வளோ எவ்வளோ தில்லு வேணும் அதுக்கு. இந்த இடத்துல தான் வந்து எம்ஆர்ஆரோடைய அந்த அந்த பிளட்டு ஒர்க் அவுட் ஆகுது. தில்லு வேணும் அதுக்கு, அதை நடிக்கிறது சொல்கிறேன். அறுபத்தி மூணு வயது ஒரு ஒரு மூத்த பெண், ஒரு முதுமை முதுமை அது முதுமை தானே. அறுபத்தி மூணு வயசு வந்து முதுமை தானே. ரிட்டையர் ஆன பிறகு வந்து அறுபது வயசில் ரிட்டையர்ன்றாங்க, அப்போ முதுமை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூதாட்டியாக நடிக்கிறதுக்குன்றது எண்பத்தி மூணு வயசு கிழவியாக நடிக்கிறதுக்கு ஒரு பெரிய தில்லு வேணும். அன்றைக்கி பார்த்த அந்த எனக்கு ஒரு எட்டு வயசு ஒம்பது வயசு தான் இருக்கும் எனக்கு அந்த படம் வரும்போது, கிழக்கே போகும் ரயில் வரும்போது அந்த பீரியடில் எனக்கு அந்த சினிமா ஞானங்கள் வந்து அந்த எட்டு வயசில் கூட பார்த்தீங்கன்னா அந்த சாதி குறித்து அந்த படம் பேசும். அதில் வந்து முடிவெற்ற அந்த சமூகத்தை சார்ந்தவங்க வந்து எப்படி வந்து ஒரு பண்ணையார் பொண்ணை வந்து காதலிக்கிறான்றது சாதி பிரச்சனை தான் பேசும். அதில் வந்து குளத்தில் இறங்கி தற்கொலை பண்ணிக்கிற மாதிரியான ஒரு காட்சிலாம் இருக்கும். சாதி வெறி ஆதிக்கத்தினால் பாதிக்கப்பட்டு ஹீரோவுடைய தகப்பனார் வந்து அந்த முடிவெற்ற அந்த கத்தியிலேயே வந்து அறுத்துக்கிட்டு செத்துற மாதிரி அந்த படத்தில் இருக்கும். ரொம்ப நல்ல படம் தான். அந்த படத்தில் பதினாறு வயசில் இவங்க வந்து அறிமுகமாகறாங்க. ஏன்னா அறுபத்தி ரெண்டுலேயே அறுபத்தி மூணுலேயே அறுபத்தி ரெண்டில் தான் இவங்க பிறந்திருக்காங்க. யார்? ராதிகா. அப்போது பதினாறு வயசில் வந்து அந்த படத்தில் வந்து நடிக்க ஆரம்பித்து இன்றைக்கெலாம் வந்து பதினாறு வயசில் வந்து ஒரு ஹீரோயினாக நடிக்க முடியாது. அன்றைக்கி பாரதி ராஜா நடிக்க வச்சார். இன்றைக்கி எந்த நடிகையும் பதினாறு வயசில் வந்து நடிக்கவும் முடியாது, நடிக்க வைக்கவும் முடியாது. காரணம் கேட்டால் போக்சோவில் உள்ளே போயிடுவாங்க. ஏன்னா அப்படி இருக்குது. ஏன்னா சைல்டு அப்யூஸ் கேஸில் போயிடுவாங்க. அன்றைக்கி வந்து அன்றைக்கி இருந்த காலகட்டம் வேறு. இன்றைக்கி அதுக்காக குழந்தைங்களும் நடிக்கிறாங்கன்னா குழந்தைங்க நடிக்கிறாங்க தான், குழந்தைய நட்சத்திரமும் நடிக்கலாம். ஆனால் வந்து ஒரு கதாநாயகியாக நடிக்க வைக்கிறதுன்ற நடிக்கிறதுன்றது அது வந்து இன்றைக்கி ஒரு பெரிய சிக்கல். அது ஒரு பதினாறு வயசு பெண்ணை வந்து நடிக்க வைக்கிறதுன்றது ஒரு பெரிய சிக்கல். ஆனால் அன்றைக்கி வந்து நடிக்க வச்சார். அந்த படமே முதல் படமே பெரிய ஹிட். அந்த ராதிகா மெல்ல மெல்ல படிப்படியாக வந்து, அதுவும் கருப்பாக இருக்கிற நடிகைகள் ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். கருப்பாக இருக்கிற நடிகைகள் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவங்க கருப்புன்னு சொல்லிட முடியாது. ஆனால் வந்து இதை தாண்டி சரிதா வந்து இவங்களோட கருப்பு தான்.
ம்
ஆனாலும் வந்து அவங்களும் நின்னாங்க தான். பட் இவங்களுடைய பயணம் வேறு, சரிதாவோட பயணம் வேறு.
சரிதாவுக்கு அவங்களுக்கு பின்புலம் இருந்தது இல்லையா?
அது இருக்கலாம். பட் நான் சொல்கிறது இப்போ இவங்களுக்கும் பின் பின்புலம் இருக்குது தானே. இவங்களும் சினிமா குடும்பத்தை சார்ந்தவங்க தானே.
கண்டிப்பாக.
ஏன்னா உறவு முறையில் பார்த்தா கூட வந்து எம்ஆர் ராதாவே பெரிய வந்து ஜாம்பவான் தானே. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஆக்டிங்கில் நின்னாங்க. அதுதான் இவங்க நின்னதுக்கு காரணம் வந்து ஆக்டிங் தான். பல மொழிகளில் இவங்க நடிச்சிருந்தாலும் கூட ராதிகா நடிப்பில் வந்து ஒரு தனியாக தனித்துவம் அவங்கக்கிட்ட இருந்தது. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அந்த கேரக்டரை உள்வாங்கி நடக்கிறது. கதாநாயகியாக மட்டுமே இல்லாமல் மெல்ல மெல்ல அதுக்கப்புறம் ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்களுடைய நடிப்பை வந்து வெளிக்காட்டக்கூடிய படங்கள் அமைஞ்சது. இது ஒரு காதல் கதைன்னு அந்த பிரதாப் போத்தனோட சேர்ந்து நடித்தாங்கல்ல, அதான் இது ஒரு காதல் கதைன்னு நினைக்கிறேன். படம் பேர் சரியாக தெரில. அதில் வந்து எப்படி மன வளர்ச்சி இல்லாத ஒரு பெண்ணாக நடிக்கிறது, இதெல்லாம் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க நடிக்கிறதுக்கான அந்த மாதிரி படங்கள் அமைஞ்சது. எனக்கு ரொம்ப பிடிச்ச படமே வந்து கேட்டினா அது கிழக்கே போகும் ரயில், இதெல்லாம் தொடர்ச்சியாக அந்த கதாநாயகன் நடிச்சா எனக்கு அதெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து கிழக்கு சீமையில படத்தில் அந்த கேரக்டர் வந்து அது விஜயகுமார் கேரக்டரும் ராதிகா கேரக்டரும் ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில்.
ம்
ஸோ அது எனக்கு ரொம்ப அந்த படம் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ராதிகா நடித்த படத்தில். இப்படி வரும்போது கடைசியாக இப்போ வந்து என்ன கேட்டால் அறுபத்தி மூணு வயசில் வந்து ஒரு சேலஞ்சிங்கான ஒரு ரோல் வருது. ராதிகா தவிர வேறு யார் நடிக்க முடியும்? யார் நடிக்க முடியும்? இந்த மாதிரி ஒரு மேக்கப் பார்த்துருப்பீங்க.
ம்
எப்படி இந்த அவங்க குறிப்பிட்ட ஒரு சமூகத்தில் அந்த அந்த காதில் போடக்கூடிய அதுக்கு அது என்ன பேர் கூட எனக்கு தெரியாது. அவ்வளோ பெரிய அந்த இதெல்லாம் போட்டுக்கிட்டு அது ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு சரியாக தெரியாது.
தண்டம் தண்டம்.
ஏன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அந்த மாதிரி ஊர்லேருந்து வருவாங்க, அண்ணாச்சிமாருங்க அவங்க குடும்பத்துலேருந்து வருவாங்க. அப்போ அவங்க வந்து வயசான பாட்டிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காதில் அவ்வளோ பெருசு, எப்படி இவ்வளோ பெருசாக வெயிட்டு தூக்கி வாங்குறாங்க. ஆனால் ராதிகா தானான்னு சந்தேகமாயிடுச்சு அந்த காஸ்டியூமு.
ம்
அந்த காஸ்டியூம் பார்க்கும்போது இது உண்மையிலே ராதிகா தானா இது அப்படின்ற ஒரு சந்தேகமாக வந்துக்கிறது தான். அப்புறம் தான் நமக்கு வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு தான் வந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கப் வந்து போட்டு என்ன அப்போது நடிப்பு சொல்ல வேண்டாம், கூடவே வந்து மேக்கப்பும் அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, பிரமிப்பாக இருந்து பார்க்குறதுக்கு. எப்படி வந்து இந்த மாதிரி இருந்தா அந்த கேரக்டரை வந்து அப்படியே பொருந்தி இருக்குது. அது சொல்லும் வசனங்கள் இதெல்லாம் வந்து ப படத்தில் வரக்கூடிய காட்சிகள் எப்படி இருக்கும், படம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. உண்மையிலேயே உண்மையிலே பாராட்ட வேண்டிய சார், ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
ம்
எனக்கு ரொம்ப கொஞ்ச நேரம் வரைக்கும் இது வந்து ராதிகா தான் இதுன்ற மாதிரி எல்லாருக்குமே அந்த யோசனை வந்துடும். அந்த காட்சியை பார்க்கும்போது, அந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது அவங்க மூமெண்ட் ஒவ்வொன்றும் பார்க்கும்போது படம் வந்து கண்டிப்பாக பார்க்கணுன்ற அந்த ஆர்வம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இது கமர்ஷியலாக ஜெயிக்குமா தோக்குமான்றது நம்ம இப்போ உடனே சொல்லிட முடியாது தான். ஏன்னா இன்றைக்கி மக்களுடைய எண்ணங்கள், ரசனம், படம் எப்படி இருக்குன்றதெல்லாம் தெரியாது. ஆனால் ராதிகா வந்து கண்டிப்பாக வந்து ஆக்டிங்கில் பின்னி எடுத்திருப்பாங்க, அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அந்த அளவுக்கு சோட போ கேரக்டர் அந்த மாதிரி இருக்கு, கேரக்டரும் அப்படி இருக்காது, இவங்களும் அப்படி கிடையாது. கொடுத்த கேரக்டர் எல்லாமே வந்து வெளுத்து வாங்குறவங்க தான். அதனால் நல்ல நான் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஆனால் அதை தாண்டி படம் கமர்ஷியலாக வெட்டி எடுத்து உங்களுக்கு தெரியல, அது வந்து கதை எப்படி இருக்குது, அதை என்ன மற்ற அம்சங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எப்படி நமக்கு தெரியாமல் படம் வந்து வெற்றி அடையணும்னு சொல்ல முடியாது. ஆனால் ராதிகாவுடைய நடிப்பு வந்து அந்த படத்தில் வந்து பேச முடியாத இருக்கும். அவங்க இது வரைக்கும் ஏதாவது அவார்டுகள் ஏதாவது மிச்சம் மீதி இருந்ததுன்னா அந்த அவார்டு வந்து கிடைக்கும் கண்டிப்பாக.
இந்த இடத்துக்கு ராதிகா அவர்கள் வந்து வந்தது வந்து பெரிய ஒரு வெற்றி தான் பார்க்கணும். ஆனால் சினிமா துறையில் இது போல் வெற்றியை பெறது வந்து ஒரு சில மனிதர்கள் தான் இல்லையா?
அதில் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டெல்லாம் வந்திருப்பாங்க. அதில் என்னென்ன அவங்க தடைகளெல்லாம் தாண்டி வந்திருக்காங்க?
இல்லை, இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சார் வந்து ஆரம்பத்துலன்னு சொல்கிறது, தமிழ் சினிமாவே வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். குறிப்பிட்ட ஒரு தயாரிப்பு நிறுவனங்கள் மெல்ல மெல்ல அழிஞ்சு போயிட்டு, நான் ஏவிஎம் உட்பட சொல்கிறேன், அவங்களாம் எல்லாம் அழிஞ்சிட்டாங்கன்றதை இல்லாமல் போயிட்டாங்க. இன்றைக்கி ஃபுல்லாக கார்ப்பரேட் மயமாயிடுச்சு. அவங்களும் தயாரிப்பு சின்னத்திரையெல்லாம் தயாரித்தவங்க தான் ராதிகா கூட சொல்கிறேன். பல தயாரிப்பு நிறுவனங்களுக்கு சில குறிப்பிட்ட காலம் வந்து இயக்குநர்கள் நடிகர்கள் பிடியில் இருந்தது, பெரிய ஸ்டார்கள் பிடியில் இருந்தது. அந்த பிடியிலிருந்து அப்புறம் இயக்குநர்கள் பிரம்மாண்ட இயக்குநர்கள் பிடியில் சினிமா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து தயாரிப்பு நிறுவனங்கள் இவங்க தான்றதை தாண்டி இப்போ கார்ப்பரேட் ஆயிடுச்சு இப்போ ஃபுல்லாகவே, சரிங்களா? யார் எந்த நிறுவனம் குறிப்பிட்டு ஒரு நிறுவனம் சொல்ல முடியல, அப்படி தான் வந்து இருக்குது. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய இதுதான் ப்ரொடக்ஷன் தான். ஸோ அது மாதிரி பணம் இருக்கிறவங்க பணம் தயாரிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சு. அதில் அனுபவமோ இதெல்லாம் தேவைன்றது கிடையாது. அது ப்ரொடக்ஷன் மேனேஜரை போட்டுறாங்க, அந்த யூனிட்டை போட்டு பணம் இருந்தால் படம் எடுக்கலாம் அப்படி ஆயிடுச்சு. இந்த தொழிலில் வந்து நுணுக்கங்கள்லாம் தெரியணுன்றதெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு நான் சொல்லலை, அந்த மாதிரி இல்லைன்னு ஆயிடுச்சு. அதனால் யார் வேணாலும் இருக்கலாம். அதை தாண்டி நீங்கள் நடிகைகளுக்குள்ள பிரச்சனைகள் வந்து அது காலகாலமாக இருந்துட்டு தான் இருக்குது, இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. அது சில பேர் சில பேர் அதை கடந்து போகிறாங்க, சில பேர் வந்து விலகி போயிடுறாங்க, சில பேர் அதை கடந்து போகிறாங்க. ஆனால் வந்து பொதுவாக நடிகைகளுக்குள்ள வந்து அந்த சிக்கல் வந்து இன்றைக்கி இல்லை, அது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காலத்துலேருந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து அப்படியே தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்குது இந்த நடிகைகளுக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனைகள். அதை தாண்டி ஒரு ஒரு பேக்ரவுண்டு ஒரு வலுவாக இருந்ததுனாக்கா அவங்களுக்கு சேஃப்டி இருக்குது. ஒரு குடும்பத்தோடு இருக்கிறாங்கன்னா அந்த நடிகைகளுக்கு சேஃப்டி இருக்குது. குடும்பத்தோடு இல்லாத நடிகைகளுக்கு சேஃப்டி வந்து குறைவு தான்.
கண்டிப்பாக கிட்டத்தட்ட அவங்களோட சினிமா பயணம் நாற்பத்தி ஐந்து வருடங்கள் ஆகுது. ஆனால் நான் அந்த நாற்பத்தஞ்சு வருடங்களில் பல விமர்சனங்கள் அவங்க மீது இருக்குது சார்.
அது தனிப்பட்ட சார் எல்லாருக்குமே இருக்குது சார். இங்கே சினிமா இங்கே தான் சிக்கல் இருக்குது. சினிமாவில் இருக்கிறவங்க வெளிச்சத்தில் இருக்கிறாங்க, அதனால் பேசப்படுது.
இல்லை, இந்த கிசு கிசு இருக்கு இல்லையா, அது ராதிகா அவர்களுக்கு அதிகமாக தான் இருந்தது.
ஆ அதிகம் இதுலன்னா பெரிய ஸ்கேல் வச்சு அளக்கிறது. நான் ஏதோ சப்போர்ட் பண்ணணுன்றதுக்காக பேசணும்னு நினைக்காதீங்க. விமர்சனம்லாம் பண்ணலாம் அதுன்னா. ஆனால் இதில் என்ன வந்து விஷம்னு ஆகிட்ட பிறகு அது டம்ளரில் குடித்தாலும் உயிர் போயிடும் சார், ஸ்பூனில் சாப்பிட்டாலும் உயிர் போயிடும் இல்லை. அதில் வந்து இந்த பொதுவாகவே நான் சொல்கிறேன், இந்த நடிகைகள் குறித்து அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைகள் குறித்து நம்ம தான் வந்து ஏதோ வந்து மெனக்கெட்டு எடுத்து பேசணுன்றதுலாம் கிடையாது. ஆனால் இன்றைக்கி உள்ள வந்து அவேர்னஸ் வந்து ஒரு முப்பது, இப்போ அவங்க வந்து நடிக்க வந்த காலகட்டம் என்ன, எழுபதுகள் காலகட்டம் சரிங்களா? எழுபத்தி எட்டில் தான் வந்ததுன்னு நினைக்கிறேன் முதல்ல படம்.
எழுபத்தி எட்டு கிழக்கே போகும் ரயில்.
அன்றைக்கி உள்ள காலகட்டம் பாருங்கள் சார், கிட்டத்தட்ட வந்து ஐம்பது ஆண்டு காலத்துக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கும் சினிமா. அன்றைக்கி வந்து இயக்குநர்கள் சொல்கிறது தான், தயாரிப்பு நிறுவனங்கள் சொல்கிறது தான், கதாநாயகர்கள் சொல்கிறது தான் அப்படி இருந்தது. கதாநாயகிகளுக்கெல்லாம் வந்து பெரிய அங்கே வெயிட்டே கிடையாது. எப்போ வந்து கதாநாயகிகளுடைய அவங்களுடைய கோலோச்சிற காலகட்டம் தொண்ணூறுகளுக்கு பிறகு தான். தொண்ணூறுகளுக்கு முன்னாடிலாம் வந்து நடிகைகள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வந்து மதிப்பு கிடையாது. அது சாவித்திரி காலத்துலேருந்து எடுத்துங்க. சாவித்திரி ஏன் வந்து ஒரு ஒரு நடிகரை சார்ந்து ஏன் வந்து அவங்களுடைய வாழ்க்கைகள் பயணிக்கிறாங்க? சேஃப்டிக்காக, பாதுகாப்புக்காக தான். ஒரு ஆணை சார்ந்து பெண் இருக்கிறதே பாதுகாப்புன்னு சொல்லப்பட்ட காலகட்டம் சார். இன்றைக்கி அப்படி காலம் மாறிடுச்சு சார். இன்றைக்கி ரொம்ப மாறிடுச்சு. இன்றைக்கி என்னை கேட்டால் நான் சொல்கிறேன் கேட்டால், ஒரு பெண் வந்து தாய் இல்லாமல் கூட வாழலாம், தைரியம் இல்லாமல் வாழக்கூடாது. தைரியம் இருந்தால் தான் வாழ முடியும். இதை ஏதோ வந்து எங்கேயோ படிச்சுட்டு வந்து சொல்லலை, சொல்கிறேன் நான். ஒரு பெண் தாய் இல்லாமல் கூட வாழலாம், தைரியம் இல்லாமல் வாழ முடியாது. தைரியம் இருந்தால் மட்டும்தான் அந்த சொசைட்டியில் வாழ முடியும். அப்போ அந்த தைரியத்தை தரக்கூடிய நபர்களை சார்ந்து வாழக்கூடிய காலகட்டம்னு ஒன்று இருக்க தான் செய்யுது, இன்றைக்கும் இருக்க தான் செய்யுது.
குறிப்பிட்ட காலம் வந்து அந்த வெள்ளித்திரையிலே பயணித்தவங்க ராதிகா அவர்கள் ஒரு சில காலம், அதை ஒரு கிட்டத்தட்ட ஒரு
இல்லை இல்லை வெள்ளித்திரையில் வந்து தனி முத்திரை அப்படி சொல்லணும்.
ம்
வெள்ளித்திரையில் வந்து எல்லோரும் வந்தால் கூட ராதிகா ராதிகாவுடைய அந்த விமர்சனங்கள் இருக்குது.
இல்லை தனது கால் பதித்து நல்லா அழுத்தமாக தான் பதிச்சிருக்காங்க.
அந்த எனக்கெல்லாம் அதில் உடன்பாடே கிடையாது.
இல்லை திடீர்னு அப்படியே சின்ன திரைக்கு பயணத்தில் குதிச்சாங்க.
இல்லை, அதுதான் சார் அவங்க அவங்கள தக்க வச்சுக்கிறது சார். இது வந்து சினிமாவில் ஒரு காலகட்டத்தில் கேப் விழுதுன்னு வச்சுக்கோங்க. கதாநாயகி எப்போவுமே நிற்க முடியுமா? இப்போ ரஜினி நிற்கிறாரு, இவ்வளோ வருஷமாக நிற்கிறாரு, கதாநாயகனாகவே நிற்கிறாரு. கமலால் நிற்க முடியல, கதாநாயகனாக நிற்க முடியல. வேறு ஒரு சில ரோலில் நடிக்க முடியாது, வயதான கேரக்டர் நடிக்கிறாங்க. இவரும் வயதான கேரக்டர் நடிச்சாலும் ஆனாலும் அந்த படம் வந்து அவர் மைய மையப்படுத்தியே இருக்குது. கமலுக்கு அப்படி கிடையாது. நாலு பேர் அஞ்சு பேர் விக்ரம் படம் வந்து அவரை மட்டுமே மையப்படுத்தி இல்லை. ஆனால் ரஜினிக்கு அப்படி கிடையாது. அவரை அவரை மையப்படுத்தி தான் படமே. கதாநாயகர்கள் நாயகர்கள் நிற்கிறாங்க. கதாநாயகிகள் வந்து வயசாயிடுச்சுன்னா நிற்க முடியாது, ஹீரோயினாக நிற்க முடியாது. அப்போ அடுத்தது அம்மா ரோலில் நடிக்கணும். அப்படி இப்படி ஒரு கேப் விழுதுல்ல, அந்த கேப்பில் தான் இவங்க வந்து ரேடன் தொடங்கி சின்னத்திரைக்கு சின்னத்திரையில் வந்து இப்போ வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் நின்று காமிச்சாங்கல்ல. கதைகள் விமர்சனத்துக்குள்ளாகுது, அது வேறு விஷயம். இது அந்த சித்தின்றது வந்து சரி, அதுக்கப்புறம் அந்த சித்தி சாயர்
இல்லை அந்த காலகட்டம் தான் அவங்களுக்கு வெள்ளித்திரையிலையும் ஒரு பிரச்சனை வருது, குடும்பத்துலேயும் பிரச்சனை வருது.
இல்லை, புகழ் வந்து உச்சத்தில் போனது வந்து அந்த சித்தி சீரியலில் தான் புகழ். அடுத்தடுத்து இன்னும் சில சீரியல் இருந்தால் கூட
இல்லை அந்த மாற்றம் சொல்கிறேன் இல்லையா, அந்த ராதிகாவோட அந்த வாழ்க்கை மாற்றம், அது தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கட்டும், அந்த திரையுலக வாழ்க்கையாக இருக்கட்டும், அங்கே ஒரு காலகட்டம் வந்து அவங்கள பிரித்து இருக்கு இல்லையா?
ம் அப்படி நான் பார்க்கல. அது வந்து நம்ம போனோம்னா பர்சனலாக போய் சொல்கிற மாதிரி ஆகிடும். ஒவ்வொரு வாழ்க்கையில் வந்து சில வந்து தோல்விகள் அடையும் போது அடுத்தடுத்து வாழ்க்கைகளை வந்து அவங்க வந்து அடாப்ட் ஆகுறாங்க, அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. அது நம்ம போய் சொல்ல முடியாது. ஆனால் ராதிகா வந்து அவங்க இன்றைக்கும் கூட நான் நினைக்கிறேன், சரத்குமாரை சார்ந்து கணவன் மனைவி சார்ந்து வாழ்றதுல ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, குற்றம் ஒன்றும் கிடையாது.
இல்லை தனிப்பட்ட வாழ்க்கையும் வெற்றி தான், வெற்றி பாதையில தான் இருக்காங்க.
நாமளும் அப்படி தான் நாமளும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்குறோம். மனைவி இல்லாமல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வேலை சோத்து ரோட்டில் தான் நிற்கணும். சம்பாதனை இருந்தாலும் சரி, சம்பாதனை இல்லைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளை பராமரிக்கிறதும் ஒரு மனைவி சார்ந்தால் ஒரு ஒரு கணவன் இருக்க முடியும். ஸோ கணவன் மனைவி ஒன்றோடு ஒரு சார்ந்து இருக்கிறது ஒன்றும் வந்து த தப்பான விஷயம் கிடையாது. ஒருத்தருடைய ஏற்றத்தாழ்வு ஒவ்வொருத்தரும் வந்து ஷேர் பண்ணிக்கிறது ஒன்றும் அது அதுதான் அதுக்காக தான் கல்யாணமே பண்ணிக்கிறது. கணவன் மனைவி வாழ்க்கை அதுதான். ஆனால் ராதிகாவை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு லெஜெண்டுன்னு சொல்ல முடியும். அது வந்து தனிப்பட்ட வாழ்க்கையிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் தான். அவங்க முழுக்க முழுக்க வந்து ஒரு ஆணை சார்ந்திருக்கிறாங்கள, ஒரு கணவரை சார்ந்திருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி எப்படி சிட்டியில் வந்து எப்படி ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணாங்களோ அந்த நிஜ கேரக்டர்லையும் கிட்டத்தட்ட அப்படி தான் நான் நினைக்கிறேன். நான் சொல்கிறது கேட்டினா அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு பெண்ணாக தான் இருக்காங்க. சில நேரங்களில் வந்து இந்த இந்த சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த ஹேமா கமிட்டிலாம் வந்தபோது கொஞ்சம் வார்த்தை சொல்லாடல்கள் வந்து கொஞ்சம் எக்ஸசிவாக வந்து அவங்க போயிட்டாங்க. அதுக்கான அவசியம் அதில் வந்து அவங்க பேசாமையே இருந்திருக்கலாம். அதை பேசும்போது தான் அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி எல்லாருமே வந்து பேச ஆரம்பித்தாங்க, இன்க்ளூடிங் நான் கூட பேசினேன். சரிங்களா? அதில் வந்து அவங்க வந்து அதீதமான வார்த்தைகள் பிரயோகம் வந்து காந்தராஜ் குறித்துலாம் அவங்க வந்து கொஞ்சம் பேசினாங்கல்ல, அதில் வந்து நான் அது அவர் பேசுனது சரியாக தப்பானது நான் அதுக்குள்ளே போக விரும்பல, சரிங்களா? ஆனால் பொதுவாக எல்லோரும் வந்து ஊடகத்தில் பேசக்கூடியவங்க எல்லாருமே கொஞ்சம் தாறுமாறாக சாடின மாதிரிலாம் சில வார்த்தைகள்லாம் விட்டாங்க. அப்போ நம்ம பேசணும். ஆனால் அப்போது நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நடிப்பு என்பது வேறு. தனிப்பட்ட முறையில் அவங்க கருத்து சொல்கிறாங்கன்னா அந்த கருத்தில் முரண்படுறோம். அதே மாதிரி சிட்டியில் வந்து ஒரு சீரியலில் கதை எடுக்கிறாங்கன்னா அந்த கதையில் நம்ம முரண்படுறோம். அதே மாதிரி படத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறாங்கன்னா அந்த கேரக்டர் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஆனால் பொதுவாக வந்து ஒரு நடிகைன்னு நீங்கள் பார்த்தீங்க, நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா, நீங்கள் அந்த காலத்துலேருந்து டிஆர் ராஜகுமாரிலேருந்து நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிங்கன்னா ராதிகாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் உண்டு தமிழ் சினிமாவில். மற்ற சினிமாவில் எனக்கு தெரியல. தெலுங்குல அவங்க எத்தனை படம் நடிச்சாங்கன்னு எனக்கு தெரியாது, அவங்க மலையாளத்தில் எத்தனை படம் நடிச்சாங்கன்னு தெரியாது, கன்னடத்தில் எத்தனை படம் நடிச்சாங்கன்னு தெரியாது. பட் தமிழ் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராதிகாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்குது. அது பல பேருக்கு அது இல்லாமல் கூட போச்சு. நீங்கள் சொல்லலாம், ஸ்ரீதேவி கூட வந்து சொல்ல முடியும் தான். ஆனால் ஸ்ரீதேவி வந்து இங்கேருந்து மும்பையில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அங்கே வந்து அவங்க பெரிய அவங்க அங்கே பெரிய லட்சம். ஆனால் தமிழ்நாட்டில் தமிழ் சினிமாவில் வந்து ராதிகாவுக்கு வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன். அந்த கேரக்டர் வேறு யாரும் அந்த கேர அந்த மாதிரியான கேரக்டர்லாம் நடிக்க முடியாது. அந்த மாதிரி வந்து அதனால தான் நான் சொல்கிறேன், இந்த கிழக்கு கிழக்கு சீமையில் படத்தில் அந்த அண்ணன் தங்கை கேரக்டர் வந்து பாசமலருக்கு பிறகு வந்து அந்த படத்தை தான் பார்க்க முடியும்.
நல்ல ரோல்.
கொஞ்சம் அந்த இடத்துல சிவ விஜயகுமாரே கொஞ்சம் திணறுவார். அந்த அந்த ஒரு சீனில் வந்து ராதிகாவோட போட்டி போடும்போது விஜயகுமார் கொஞ்சம் திணறது தெரியும் நமக்கு. அந்த நடிப்பில் சொல்கிறேன் நான், நடிச்சு நல்லா நடிச்சிருப்பார்.
ம்.
ஆனால் ராதிகாவோட போட்டி போடும்போது அங்கே கொஞ்சம் அந்த ஆனால் அதே நீங்கள் பாசமலரில் பார்த்தீங்கன்னா சிவாஜி தூக்கி சாப்பிட்ருவார் அந்த அண்ணன் தங்கை கேரக்டரில். ஸோ அதனால் ராதிகா வந்து நடிப்பில் வந்து அரக்கி ராட்சசி தான், நடிப்பில் தாய் கிழவின்னு கூட சொல்ல முடியும். உண்மையிலே நிஜமான உண்மையிலே சினிமா, தமிழ் சினிமாவில் தாய் தமிழ் சினிமாவில் தாய் கிழவி.
சரிங்க சார். தாய் கிழவி என்ன? சரிங்க சார். தாய் கிழவி
அது உங்களுக்கு உங்களுக்கு சந்தோஷம் இல்லை? இப்போது ராதிகா கிழவின்னு சொன்னால் உங்களுக்கு சந்தோஷம்.
இல்லை சார், தாய் கிழவி என்ன என்ன கதை அம்சம் சார்?
தமிழ் சினிமாவில் தாய் கிழவி தான் சார், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. இல்லை, அது எனக்கு ட்ரெய்லரில் எனக்கு புரியல சார். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு புரியுது.
ம்.
எனக்கு என்னன்னு கேட்டால், பொதுவாகவே நீங்கள் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தீங்கன்னா தெரியும், இல்லை கிராமத்தில் நீங்கள் பயணப்பட்டீங்கன்னா தெரியும். நான் சொல்ல ரொம்ப இன்டீரியராக உள்ள நகர்ப்புறம் தாண்டி நீங்கள் அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிழவி இருப்பாங்க. அந்த கிழவிக்கு ஒரு வருமானம் இருக்கும், ஏதோ ஒரு வகையான வருமானம் வச்சுங்களேன். இப்போ பேரன் வந்து மிலிட்ரியிலேருந்து பணம் அனுப்புவான், இல்லை அவங்களுக்கு சொந்தமாக தொழில் இருக்கும், இல்லை நிலம் குத்தகைக்கு விட்டு ஏதாவது காசு வரும், இப்படி. ஆனால் அந்த கிழவி வந்து கிழவன் கூட இருப்பார்னு வச்சிங்கன்னா, அந்த கிழவன் டம்மி பீஸாக இருப்பார். அந்த கிழவன் வந்து வீட்டில் டம்மி பீஸாக இருப்பார். அந்த கிழவி வந்து பார்த்திங்கன்னா வந்து சவுண்டாக இருக்கும், பணம் கையில் வச்சுருக்கோம், அது வெத்தலை பாக்கு மடிச்சுக்கிட்டு வந்து அதை பையை வச்சுக்கிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தௌலத்தாக நடந்து வரும். அதுக்கிட்ட வந்து காசு கேட்காதவன் இருப்பாங்க, தலையை சொல்லிட்டு எல்லோரும் வந்து காசு கேட்பான், அது காசு இப்படி வந்து ஒரு ஒரு கல்ட்டாக இருக்கும்.
ஒரு நாட்டாம சாயலாக இருக்கும்.
ஒரு நாட்டாமைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஊரில் வந்து ஒரு தௌலத்தாக அப்படி வந்து அதுக்கு குரல் கொடுத்ததுன்னா எல்லாரும் மிரளுவாங்க.
ம்.
அப்படியான ஒரு நிஜ கேரக்டர் உண்டு. அங்கே யாருமே அவங்க எதிர்த்து வந்து அந்த ஊரில் இருக்க பெரிய மனுஷன் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்கள பார்த்து ஒரு மரியாதையாக பேசுகிற மாதிரி, ஒரு பெரிய பஞ்சாயத்துக்காரரே இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம், அவரை பார்த்து மரியாதையாக பேசுகிற மாதிரி சில நிஜ கேரக்டர். ஆனால் இந்த படத்தில் எப்படின்னு எனக்கு தெரியாது. அது கணவர் உட்பட வந்து அந்த ஊர் தலைவர்கள் உட்பட எல்லாருமே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த பாட்டிக்கு, அதாவது பாட்டினா அந்த அந்த கிழவிக்கு வந்து ஒரு மதிக்க தகுந்த ஒரு பெண்ணாக இருப்பாங்க, இல்லை ஒரு பயம் கலந்து அவங்கக்கிட்ட பேசக்கூடியதாக இருப்பாங்க, எல்லா வகையிலும் சவுண்டாக இருப்பாங்க பணத்தை வச்சுட்டு. அப்படி தான் நான் நினைக்கிறேன் இந்த படத்தில் வந்து அவங்களுடைய தோற்றம் இதெல்லாம் இருக்கும்போது இப்படி தான் இருக்குது. அதில் என்ன மாதிரியான வந்து சென்சிட்டிவாக அது உள்ளுக்குள்ளே வந்து உணர்வுபூர்வமான வந்து என்ன அந்த படத்தில் வச்சுருக்கிறாங்க அப்படின்னு கதையில் நமக்கு தெரியாது. ஆனால் ட்ரெய்லரை பார்க்கும்போது அந்த உண்மையிலேயே அந்த படம் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்குது அப்படி தான் நினைக்கிறேன். நான் வேறு எதுவும் சொல்லலை. அது கணவர் டம்மின்னு சொன்ன உடனே நீங்கள் நிஜ வாழ்க்கைக்கு போயிட போகிறீங்க, அப்படி போயிட போகிறீங்க, அப்புறம் அது வேறு மாதிரி சிக்கலாயிரும். நம்ம வந்து முழுக்க முழுக்க ராதிகாவை பற்றி பேசுகிறோம்.
பார்ப்போம் சார்,
ராதிகா நான் சொல்கிறேன், தமிழ் சினிமாவில் வந்து ஒரு தாய் கிழவி தான்.
பார்ப்போம் சார். அதுவும் எஸ்கே ப்ரொடக்ஷனில் அந்த படம் வருது. எஸ்கேன்னா ஒரு மாறுபட்ட சினிமாவை கொடுப்பாரு. அந்த நம்பிக்கையில் நானும் ஆர்வமாக இருக்கேன் பார்க்கறதுக்கு. உங்கள் நேரத்தும் கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார்.